மேராஜுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. மேராஜுக்கு போய் தொழுகை எல்லாம் கடமையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, நமக்கு தெரியும். இதெல்லாம் ஏராளமான ஹதீசுகள் quran உள்பட எதில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், நபியாக ஆகி பதினஞ்சு மாசம் பதினஞ்சு மாசத்துக்கு பிறகு எல்லாம் நடக்குது. ஒரு hadees வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வஹிலாம் வர்றதுக்கு முன்னாடி, வஹி வஹின்னு நபி அவருக்கு முன்னாடி மேராஜுக்கு அழைத்து சென்றார்கள் வருது. புகாரில் hadees எப்படி வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபுல அன் யூஹா இலைஹி. பல ஹதீஸ்கள் புகாரில் கரெக்டாக வருது. மேராஜ் சம்பவம் எப்படி நடந்துச்சு இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான், சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதுல் ஹராமி இலல் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் நான் அவரை அழைத்து சென்றேன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அது quran ல சொல்லப்படுற quran உக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்கிறது. quran அருளப்பட்டதுக்கு அப்புறம் தான் மேராஜ் நடக்கிறது. இக்ரெல்லாம் வந்து ரசூல் ஆன பிறகு தூதரைத்தான் அல்லாஹ் கூட்டிட்டு போறான். தூதர் அவரை வந்து கூட்டிட்டு போகல. அப்ப தொழுகை கடமையாக்க தேவையும் இல்லை. தூதரை அவளை இன்னும் பேசிக்கே இன்னும் வரலையே. இதுல ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவுடைய மஸ்ஜித் இருக்கு இல்லையா, அந்த பள்ளிவாசல்ல இருந்து மூணு மூணு மலக்குகள் வந்து அவங்கள இதெல்லாம் வஹிய அவங்களுக்கு அருளப்படுவதற்கு முன்னாடி சென்று சும்மா உருஜி பிஹில சமா வானுலகத்துக்கு அழைத்து சென்றார்கள் மேராஜுடைய சம்பவத்தில் வருகிறது. இதே மாதிரியான hadees புகார்ல வேற இடங்கள்ல எல்லாம் இப்படி வரல. எப்படி வருது? கரெக்டா வருது. நபியான பிறகுதான் நபியான பிறகுதான் கூட்டிட்டு போக முடியும். நான் வஹியே வரல, அவங்களுக்கு அல்லாவும் தெரியாது, ஜிப்ரீலும் தெரியாது. அவங்க ஹிரா குகையில் இருக்கும்போது வந்து சொல்லும் போது கூட எனக்கு தெரியாதுன்னு தான் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் இக்ரன்னு சொல்லும் போது கூட நான் நபி ஆயிட்டேன்னு நம்பல, மனைவிட்ட போய் நான் பயந்துட்டேன்னு தான் சொல்றாங்க. பிறகு வந்து உறுதியான பிறகு என்ன செய்யுது, இறை தூதர் ஆயிட்டோன்னு அவங்களும் நம்புறாங்க. அதுக்கு பிறகுதான் நல்லா என்ன செய்யறான், இறை தூதர் அந்த அந்தஸ்தை கொடுத்து விட்டு அவங்களுக்கு முக்கியமான தொழுகையை கடமையாக்குவதற்காகவும் இன்னும் பல அல்லாஹ்வுடைய அந்த ஆட்சியுடைய அந்த வல்லமையை காட்டுவதற்காகவும் அல்லாஹ் அழைத்து செல்றான். இது வஹிய அருளப்படுவதற்கு முன்னாடி நடந்துச்சு என்று சொன்ன நம்ம ஏற்றுக்கிற முடியுதா? ஆனா இருக்குது புகார்ல மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபதாவது ஹதீஸ்ல என்ன இருக்குது? மேராஜ் நடந்தது நுபுவத்துக்கு முன்னாடி, நாற்பது வயசுக்கு முன்னாடி, நபியா வர்றதுக்கு முன்னாடி. அப்படின்னா என்ன வயது? சொர்க்கம் நரகம் தொழுகை கிழுகை எல்லாம் நபியா வர்றதுக்கு முன்னாடியே. நபியாவில் எப்படி தொழுகையா தொழுகை கடமையாக்கி இருக்கு? அப்படி பல விஷயம் பல வசனங்கள் சொல்லுதுல, அதுக்கு மாத்தம் வேற. quran உடைய கான்செப்டுக்கு மாத்தம், பேசிக்கு மாத்தம், பல ஹதீஸ்களுக்கு மாத்தம். இது வந்து நம்ம என்ன செய்யறோம், புகார்ல வந்து பார்ப்போம், ஒட்டுமொத்தம் தொகுத்து பார்க்கணும். மேராஜை பத்தி மொத்த செய்தி என்ன வருது, quran ல என்ன வருது, மொத்த ஹதீஸ்லாம் என்ன வருது, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி வஹிக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்க முடியும், இப்படி சிந்திச்சு விளங்குறமா இல்லை? இதை சிந்திக்கிற முறை quran ஐ இந்த மாதிரி சிந்திக்கணும் என்ற பேசிக் யார் உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் சிகிறு சம்பந்தமா தெளிவு கிடைக்கும். சிகிருக்கு நேரம் போனால் உங்களுக்கு தெளிவு வராது. என்ன முழுசா விளக்கணுங்கிறக்காக இதெல்லாம் நான் சொல்லி காட்டுகிறோம்.